Pandian store சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம வின்னர் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணை கடத்துவாங்க இல்லையா வடிவேல் குரூப்பு, அந்த குரூப் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ குமாரவேல் குரூப் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணை மாற்றி கடத்திட்டாங்க. பொண்ணை கடத்த சொன்னால் ஆல்ரெடி கல்யாணம் ஆனவங்க ரெண்டு பேர்த்த கடத்திக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குமாரவேலையே கூப்பிட்டு காமிக்கிறாங்க. அவர் வந்து பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்றாப்புல. அது மட்டும் இல்லாமல் உடனே போய் அவுத்து விடுங்கன்னு வேறைய சொல்லிவிடுறாப்புல. ஸோ இவர் சொன்ன உடனே நேராக போயிட்டு அவுத்து விட்டுறாங்க. அவுத்து விட்டது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாமே குமாரவேலோட குரூப்பு தான் அப்படின்னு நம்ம raaji சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ raajiக்கு வந்து பார்த்திங்கன்னா raajiக்கும் சரி மீனாவுக்கும் சரி உண்மை தெரிய வருது, குமாரவேல் தான் நம்ம கடத்தியிருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் வந்து பார்த்தா குமாரவேலும் அதுக்கு ஏற்ற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டாளாக இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கப்புறம் என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு தான் தெரியல. மேபி கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முத்துவும் மீனாவும் மறைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.